அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 டிஆர்பி கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு லிஸ்ட்டை வந்து ஃபார்வேர்ட் செஞ்சுட்டாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே முதற்கட்டமாக ஏடிடபிள்யூ ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் நேற்றைய தினம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு சிவி குறித்த தகவல்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதே போன்று SGT exam apply பண்ணும்போது என்ன மெயில் ஐடி வந்து கொடுத்துருந்தாங்களோ அந்த மெயில் ஐடிக்குமே அழைப்பாணை கடிதமும் நேற்றைய தினமே சென்ட் பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்கும் நார்மலாகவே போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணுவாங்க எப்பயுமே. அதே போல் லெட்டர் எல்லாருமே இன்றைக்கி மார்னிங் வந்து நிறைய பேருக்கு ஏடிடபிள்யூவில் அவங்க அந்த வீட்டுக்கு போஸ்ட் பண்ண லெட்டர் வந்து கிடச்சி தான் நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்து இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே 18/6/2025 அன்னைக்கு சிவி நடைபெற உள்ளது. சிவியை வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். அதிலே உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதன்படி எல்லாருமே உங்களை தயார்படுத்திக்கிங்க. அதே போல் ஜெராக்ஸில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டடே போதும், சரிங்களா? நீங்கள் எப்படி சிவி அட்டன் பண்ணும்போது செல்ஃப் அட்டஸ்டட் வந்து கொடுத்தீங்களோ அதே போன்று இப்போ நீங்கள் ஜெராக்ஸ் எல்லாம் அவங்க கேட்டுக்க ரெண்டு செட்டு ஜெராக்ஸுமே உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டட் வந்து இருந்தாலே போதுமானது, சரிங்களா? அது வந்து நீங்கள் அட்டஸ்டேஷன் வந்து கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் எனி ஃபார்மேட் நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸ்க்காக, அதாவது நாங்கள் கவர்மெண்ட் ஜாப்க்காக ஜாயின் பண்ண போகிறோம், எங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வேணாலும் அவங்களே ஃபார்மேட் வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய ஃபார்மேட் நம்ம கூகுள்லேயே கிடைக்கும். அதனால் நீங்கள் எந்த ஃபார்மேட்டாலும் எல்லாமே சேமாக தான் இருக்கும். அதனால் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டுமே வாங்கி வச்சுக்கோங்க. இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுமே ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இன்டிமேஷன் கொடுத்தீங்கன்னா உடனே வந்து அதுவுமே நம்ம வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதனால் எல்லாருமே நல்லபடியாக சிவி அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு அன்னைக்கே வந்து அப்பாயின்மெண்ட் குறித்த தகவல்களுமே அன்றைக்கே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. கூடிய விரைவில் வந்து எல்லாருமே ஸ்கூலில் வந்து இடைநிலை ஆசிரியராக ஜாயின் பண்ணிருக்கீங்க. அதற்கு என்னுடைய சார்பாகவும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று அடுத்த கட்டமாக ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களுக்கு இன்றைய தினம் லெட்டர் வந்து ரிசீவ் ஆகியிருக்கிறதா நிறைய பேர் நம்மக்கிட்ட 1 மணிக்கெல்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அடுத்தடுத்த அப்டேட் வந்து வரும்போது அப்போ வந்து எஸ்சிடிக்கான அப்பாயின்மெண்ட்டுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்த வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டுமே கண்டிப்பாக அடுத்தடுத்த தகவல்கள் வந்து நிச்சயமாக நமக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லி நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆனவங்களுக்கு மோஸ்ட்லி லெட்டர் வந்து இன்றைக்கி ரிசீவ் ஆகியிருக்கு. அப்படி இல்லைனாலுமே மண்டே ரிசீவ் ஆகும். இல்லை உங்களுக்கு தொலைபேசி மூலமாக சொல்லணுனாலும் கூட, இல்லை மெயிலுக்கும் வரலனாலும் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. கடைசியாக டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டாங்க. அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் ஏடிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருந்துச்சுனாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேர் வந்து எந்த பேஜில் இருக்கோ அந்த பேஜை மட்டும் ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கிங்க.
நீங்கள் நேரடியாக 18ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த சிவிக்கு வந்து கலந்துக்கலாம். நீங்கள் ஃபோன் நம்பருமே வெப்சைட்டில் இருக்குது. நார்மலாக நீங்கள் வந்து ஏடிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் சர்ச் பண்ணாலே அதில் எழிலகம் அந்த கான்டாக்ட் நம்பரோடு நம்மளுக்கு வரும். அதே போல் ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்குமே கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது, லேண்ட்லைன் நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டாலே போதுமானது. என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு நீங்கள் தாராளமாக போயிடலாம். எதையுமே உங்களுக்கு எந்த அழைப்பு கடிதமும் வரலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு டிஆர்பி விட்ட ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் ஏடிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் பேர் இருந்துச்சுனாலே நீங்கள் 18ஆம் தேதி கலந்துக்குங்க. அதே போன்று ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள் அனைவருக்குமே 23/6/2025 சென்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் அழைப்பு கடிதம் வந்து கண்டிப்பாக வந்துடும் எல்லாருக்குமே. அப்படி வரலனாலுமே லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு அன்னைக்கு 23ஆம் தேதியை நீங்கள் கலந்துக்கலாம். என்னைக்கு டேட்டோ அன்னைக்கு வந்து நீங்கள் கலந்துக்குங்க. ஏடிடபிள்யூக்கு வந்து 18/6/2025, டிடபிள்யூடிக்கு வந்து 23/6/2025. டிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இதற்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மற்ற துறைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களுமே நம்பிக்கையோடு இருங்க. வாட்ஸ்அப்பில் இப்போவும் பாருங்கள், நிறைய மெசேஜ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்கவுங்களும் அவங்க யூகத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லி இதனால் டிலே ஆகும், இதனால் டிலே ஆகும், இப்போ தான் போஸ்டிங் போடுவாங்க, இந்த காலண்டர்லாம் குறிப்பிட்டுலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே உண்மை அல்ல. நான் ஏற்கனவே சொன்னது போல் எப்பொழுது அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் நடத்தணும் அப்படிங்கிறது சார்ந்த பயன்பாட்டு துறை தான் முடிவு செய்வாங்க. அது அவங்களுக்குன்னு ஒரு சில ப்ராசஸ் இருக்கும். நம்மளாவே யூகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி அப்படிலாம் எதுவுமே நம்ம வந்து யோசிக்க வேணாம். பாசிட்டிவாக எடுத்துக்கங்க, அவ்வளோதான். ஏற்கனவே ரெண்டு டிபார்ட்மெண்ட் வந்து கூப்பிட்டாச்சு, கண்டிப்பாக நமக்கு வந்து மிக விரைவில் வந்து கூப்பிட்றதுக்கான சான்சஸ் இருக்குங்க. ஒரு பாசிட்டிவாக மட்டும் எல்லாருமே திங்க் பண்ணுங்கள். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கான ப்ராசஸ் வந்து முடிஞ்ச உடனே நமக்கு வந்து கலந்தாய்வுக்கான தகவல்கள் வந்து கொடுத்துடுவாங்க. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. உங்களை இந்த பணிக்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உடலளவிலும் மனதளவிலும் இடைநிலை ஆசிரியர் பதவிக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துங்க. நான் இதுதான் பொதுவாக எல்லாருக்குமே சொல்கிறது. ஹெல்த்தை வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிடுவீங்க. ரொம்ப டிலேலாம் ஆகவே ஆகாது. அதனால் எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த அப்டேட்டு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.